வேணாம், இந்த யோசனை வேணாம்ங்கிறேன்.
அப்படி சொல்லுங்கள், அப்படி சொல்லுங்கள்.
மகாராஜா, என் உசுறு போனாலும் பரவாயில்ல, நான் சாகக்கூடாது.
சரி சரி, உசுறு போனாலும் பரவாயில்ல, நீங்க சாகக்கூடாது. ஆனா நீங்க செத்தாலும் பரவாயில்ல, உசுறு போகக்கூடாது. இதுதான் சொல்ல வருவீங்க, எனக்கு தெரியும்.
ஆமா மகாராஜா, அப்ப அந்த யோசனையும் வேண்டாம்ங்கிறிய. மகாராஜா, நமது கோட்டை அரண்மனையில கோழி அடைக்கக்கூடிய பஞ்சாரம் இருக்கிறது.
வேண்டாம் மந்திரியாரே. இருக்கட்டும்
அந்த பஞ்சாரத்துல 7 குழந்தையும் மறைச்சு வச்சிருவான்.
மந்திரியாரே, என்னுடைய செல்வ குழந்தைகளை கோழி எடுக்க பஞ்சாயத்தில் அமர்த்தி வைக்க வேண்டுமா?
மகாராஜா,
என்ன யோசனை இது?
மகாராஜா அன்னவர்கள் கேட்டால் கோழி ஒன்று பொய் சந்தேகம் வராதில்ல.
ஓ, சந்தேகம் வராது. தகுந்த யோசனை. அப்படி அருமை மகளை அழைத்து வாருங்கள், அழைத்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும். மா தெங்காயு தெலுங்காயு.
மந்திரியாரே,
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
தாயில் சிறந்த கோவில் இல்லை, தன்னை சொல் மிக்க மந்திரமில்லை.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளில் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம்,
மண்மையில் காப்பவர் மாந்தர் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம். அன்னையும் பிதாவும் உன்னரு தெய்வம். தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
வறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் மிகுந்த தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவிலில் உண்டு, குடும்பத்தில் உண்டு,
கோயிலில் உண்டு, குடும்பத்தில் உண்டு.
கோவிலில் உண்டு, குடும்பத்தில் உண்டு. கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அப்பா
பல்லாண்டு வாழ்க கண்ணே. எதற்காக அழைத்தேன் என்றால், இன்று தினம் நமது அரண்மனைக்கு சித்தப்பாவும் சித்தியும் வந்திருக்கின்றார்கள்.
எதற்காக அழைத்தீர்கள்? சிதப்பா சித்தியா நம்ம அரண்மனைக்கு
உண்மை. ஆமாம்மா. வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா, அவர்களை பார்க்க கூடாது.
ஓட்டனா வீடு விட்டு போகாம
ஏனென்றால் பிள்ளை இல்லாமல் வந்திருக்கின்றார்கள். 7 குழந்தை ஒரு குழந்தை தானமாக கேட்க வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். எமனுக்கு 7 குழந்தையை கொடுத்தாலும் கொடுப்பார்கள். யாரேனும் உயிரோடு ஒரு குழந்தையை கொடுப்பார்களா கண்ணே?
என்னப்பா போயும் போயும் சித்தப்பா சித்தி இவ்வளவு வருஷம் கழிச்சு என்னைய பார்க்க வந்திருக்கான்னு சொல்லி அவளை பார்க்காம இருக்கணும்.
வேண்டாம் அம்மா. வந்தவர்கள் மந்திரியாரே, என்ன பிள்ளை வளர்த்துருக்கீங்க?
சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்புறம் மகாராஜா பொம்பளை பிள்ளை வளர்த்துருக்குறேன்.
இப்படியா இப்படி வாதம் பிடிக்கிறாள் அல்லவா கண்ணே? ஏன்னா ஒரு நல்ல எண்ணத்தில் வந்திருந்தால் பரவாயில்லை, பார்க்கலாம்.
சரி
பூரா வஞ்சன கணத்தோட வந்திருக்காங்க.
அதாவது நல்ல எண்ணம்னு சொன்னேன், கிண்ணம்னு சொல்லல.
சரி சரி
ஆகையினாலே வேண்டாம் அம்மா, அவர்கள் அரண்மனை சுற்றி பார்த்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தந்தைக்காக சற்று நேரம் கோழி பஞ்சாயத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் அம்மா.
சரிங்கப்பா, நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே.
மகாராஜா
மந்திரியாரே, என் அருமை மகளை கோழி எடுக்கும் பஞ்சாயத்தில் அமர்த்த வைக்க வேண்டும்.
கவுத்துருவான் கவுத்துருவான் கோல் அடிக்கிற பஞ்சாரத்தில்.
நான் எங்கே கவுக்கிறது பெரிய ஆள் தான். ஆகையினாலே கோழி எடுக்கும் பஞ்சாயத்தில் அமர்த்தி வைக்க வேண்டும். ஏதாவது குறை நேர்ந்தால் தகுந்த தண்டனை தாங்கள் அனுபவிப்பீர்கள். தகுந்த தண்டனை 5 மணிக்கு அனுபவிப்பீர்கள்.
அப்படி ஆகட்டும்.
சென்று வரட்டுமா?
நன்றி, வணக்கம்.
அமைச்சரே, அப்பா அப்படிதான் சொல்லுவாரு. இங்க வாங்க.
ஆமா ஆமா
அப்பா அப்படிதான் சொல்லுவாரு.
ஆமா
அவருக்கு வயசாயிருச்சு, அவர் சொல்றதெல்லாம் போய் கேட்கலாமா?
ஆமா.
நான் சொல்றேன் கேளுங்க. சித்தப்பா சித்தியும் ஒரே ஒரு தடவை வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
இந்த மசில் உள்ள கடந்துக்கிட்டு மறைச்சிக்கிட்டு நீ போய் உட்காருக்கா, நான் பேசிக்கிறேன்.
என்ன அப்படி சொல்றீங்க? இப்ப என்ன சொல்றீங்க?
கோழி அடிக்கக்கூடிய பச்சாரத்தில் ஓட்டு கவுக்க சொல்லி இருக்கிறார்.
பாருங்கத்தா, அடைக்கிறதுக்கு இடம் இல்லையா, கோழி அடைக்கிற பஞ்சார குடையில
அவங்களுக்கே பாக்குறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லி தான் படுத்திருக்காங்க. அப்புறம் பாருங்க தானா
பாக்கிறவங்கள சொல்றேன் அமைச்சரே, கோழி அடைக்கிற பஞ்சார குடையில அடைக்க போறாங்களா, வேற இடமே கிடைக்கலையா?
பாக்குறவங்களா?
அமைச்சரே,
ஓய்
என்னைய கோழி அடைக்கிற பஞ்சார குடையில அடைக்க சொல்லி எங்க அப்பா கிட்ட தகுந்த யோசனையை சொன்னது யாரு?
ஆல்ரவுண்டர் ராம்.
ஏங்க யாருங்க சொன்னது? போன பேர் நாடகம் பாக்குறீங்கல்ல, யார் சொன்னது? எங்க அப்பா கிட்ட
அந்த ஒரு மைச்சிட்டுக்கார பையன்,
என்னைய பஞ்சார குடையில அடைக்க சொல்லி சொன்னது யார்? இவ்வளவு பேர் நாடகம் பாக்குற ஒரு பிள்ளை சொல்லுங்க, யார் சொன்னது?
அந்த ஒரு அங்கே ஒரு பாப்பா நம்ம பாப்பா கையை நீட்டுறத பாரு. நான் செலவுரா சொன்னேன்.
இவர் தானே சொல்லிட்டார்.
சரி சரி, நீ போய் தூங்கு, சத்தியமா கண்ணு தெரியாது.
தூங்கையில யாருக்குமே கண்ண தெரியாது.
நன்றி, வணக்கம்.
அமைச்சரே, எங்க அப்பா பஞ்சார குடையில அடைக்க சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
ஆமா. என்ன?
என்னைய பஞ்சார குடையில நீங்க அடைச்சிருவீங்க, கடைசியில நான் என்ன நிலைமைக்கு ஆளாகிறனோ
நோ எஸ். முடிச்சுட்டு ஓடிடும்.
கேளுங்க அமைச்சரே. கடைசியில நான் என்ன நிலைமைக்கு ஆளாகிறனோ அதே நிலைமை உங்களுக்கும்
அந்த வண்டியில ஏறி போறேன் இப்போ. ஐயோ
என்ன
இல்ல இல்ல
அமைச்சரே, என்னைய பஞ்சாரக்குடியில் அழைக்கிறீங்கல்ல, மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்கிறீங்க, மறந்துருப்பீங்க.
ஓய், ஆமா,
மறுபடியும் சொல்றீங்க கேளுங்க.
ஆமா ஆமா,
என்னைய பஞ்சாரக்குடியில் அடைக்கிறீங்கல்ல, என்னைய பஞ்சாரக்குடியில் அடைச்சதுக்கு அப்புறம் கடைசியில நான் என்ன நிலைமைக்கு ஆளாகிறனோ அதே நிலைமை உங்களுக்கு வர்றார்.
அதான பார்த்தேன். வாங்க சின்ன சின்ன, வாங்க வாங்க வாங்க. ரெண்டு பேரும் திருப்தியா சாப்பிட்டியலா?
துருத்தியவா? அது எப்படியா இருக்கும் சாப்பிடுறதுக்கு?
இல்ல திருப்தியா?
வகுறார சாப்பிட்டு விட்டீர்களா? சந்தோஷமாக சாப்பிட்டு விட்டீர்களா?
ஏங்க நீங்க உங்க பொண்டாட்டிக்கு பழம் கொடுத்தீங்களா?
ஆமா ஆமா
வாழைப்பழம். உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பால் கொடுத்தாங்களா?
ஆமா, அரண்மனையில் இருந்த பால்களை கொடுத்தார்கள்.
ரெண்டு பேரும் வயிறு ஊம்ப சாப்பிட்டியலா?
ஏய், இதுவரை நல்லாத்தனை பேசின, அப்புறம் இப்ப என்ன வார்த்தையை சொல்லுகிறாய்? வகுறு வகுறு ரொம்ப சாப்பிட்டு விட்டீர்களா?
வயிறு ரொம்ப சாப்பிட்டியலா?
ஆம்.
சரி, உங்க நாட்டுக்கு போயிட்டு வாங்க.
மந்திரியாரே, சிறிய ஆசை.
என்ன ஆச்சு?
என் மனைவிக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தால் அந்தவளுக்கு குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்று ஆசை. நான் தான் கேட்டேன் அல்லவா? கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில்
ஆமா ஆமா,
7 பெண் குழந்தை பிறந்ததாக தகவல் அறிஞ்சீர்கள்.
ஆமா ஆமா.
அதை கண்டு ஓடோடி வந்தோம். அந்த குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். ஆனா அந்த குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்றுதான்
இல்ல, அது இப்ப வெளிநாடு போச்சு.
வெளிநாடா?
விசா டிக்கெட்லாம் எடுத்து அனுப்பியாச்சு.
எந்தெந்த ஊரு?
எப்படியா பச்சளம் குழந்தைகள் எப்படியா வெளிநாடு செல்வார்கள்?
பச்சை குழந்தைக்கு ஆதார் கார்டு வைக்கும் போது விசா டிக்கெட்டு.
எந்தெந்த ஊருக்கு போச்சு?
எந்தெந்த ஊருக்கு சென்றார்கள்?
கொல்லங்குடி, காளையார் கோயில், சிங்கம்புணரி, கொட்டாம்பட்டி, மேலூர், வெளிநாடு போச்சு.
ஏ, இதெல்லாம் வெளிநாடா?
இதுதான் அப்படியா?
இந்த ஊர வெளிநாடு.
ஆமா, தாங்கள் வருகிற போது இந்த பஞ்சாரம் இல்லை எங்கே இப்ப பஞ்சாரம் கம்பத்து கிடக்க வேண்டிய காரணம்?
அதுக்குள்ள குஞ்சு இருக்குது.
குஞ்சா பார்க்கணுமே.
அதை போய் பார்க்கக்கூடாது.
மந்திரியாரே, என் மனைவிக்கு ஆட்டுக்குட்டி இருக்குது பார்த்தாயா?
போய் ஆமா,
அந்த குட்டியை பார்த்தா குழந்தை போல தூக்கி கொஞ்சுவா. நாக்குட்டி இருக்கிறது பார்த்தாயா? நாக்குட்டியே கொஞ்சுவாள்.
சரி,
பூனை குட்டி இருக்கிறது பார்த்தாயா? பூனை குட்டியும் பார்த்து கொஞ்சுவாள். ஆனா இந்த இளம் கண்ணு குட்டி இருக்கிறதே, அதையும் தாளாட்டுவாள்.
ஆமா, பாரா.
அந்த கோழி குஞ்ச வேணும் பார்க்க வேணும்னு ஒரு ஆசைப்படுவாள். அதைத்தான் பார்க்கலாம். என்ன அப்படி? அது என்ன
இல்ல, இவ்வளவெல்லாம் போட்டு கொஞ்சிட்டு கிடந்தவங்க அந்த குஞ்சை பார்க்காம கிடந்திருக்கிறாங்க.
கோழி குஞ்சை பார்க்கணும்னு ஆசை, பச்சளம் குஞ்சுகளை பார்க்கணும் என்று ஆசைப்படுவார். அதை பார்த்து விட்டு வரலாமா?
போகக்கூடாது.
அது என்னையா சொய்?
அது அப்படித்தான்.
சுயினா சுயித.
சரி,
ஆமா.
அந்த குழந்தைகளை ஊர்களுக்கு சென்று விட்டார்கள்.
இல்ல அத குழந்தையில அதெல்லாம் பூரா போடுச்சு.
அந்த பஞ்சாரத்தில் அடைச்சு கிடப்பது கோழி.
கோழி சத்தியமா
சத்தியமாக அந்த அரிராமக்காரன் மீது அழகாமலையா மீது சத்தியமாக
சத்தியமாக.
மந்திரியாரே, விளையாடாதீர்கள்.
ஓய்
தாங்கள் யார் என்று தெரியாமல் நீ விளையாண்டு கொண்டிருக்கின்றாய் என்று நினைக்கின்றேன்.
என்ன
உன்னை பெற்ற தாய் மீது சத்தியமாக உள்ளே இருப்பது கோழிதானா?
என்னை பெற்ற தாய் மீது சத்தியமாக உள்ள இருப்பது கோழி.
இந்த மந்திர வாழும் மினீஸ்வரனுக்கு பொதுவா சத்தியமாக உள்ளே இருப்பது கோழிதானா?
இங்க வாழ்ற முனீஸ்வரனுக்கு பொதுவாக உள்ள இருக்கிறது கோழி.
மந்திரியாரே, தாங்கள் யார் என்று தெரியாமல் விளையாடுகிறாய். அந்த மாயக்கண்ணன் அரிராமக்காரன் அழகாமலையா மீது சத்தியமாக உள்ளே இருப்பது கோழிதானா?
கோழி.
மந்திரியாரே, 7 குழந்தைகளையும் அந்த பஞ்சாரத்துக்கு அடைத்து வைத்து விட்டு எப்பொழுது கோழி என்று கூறுகின்றாயோ? உள்ளே இருப்பதெல்லாம் கோழியாகவே போகட்டும், கோழியாகவே போகட்டும், கோழியாகவே போகட்டும்.
பெரிய இந்த ஹரிச்சந்திர வீட்டுக்கு இப்ப எதுக்கு நீங்க கை தட்டிட்டீங்க? கோழியை போட்டுமுன்னு சொன்னதுக்கா? பெரிய இந்த ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீடு சொன்ன அப்படி கோழியா போயிருமா? மகாராஜாவை கூப்பிடு. மகாராஜா,
மந்திரியாரே, அனைவர் சென்று விட்டார்களா?
மகாராஜா, அவங்கள அனுப்பிக்கிட்டு விட்டுட்டு
அப்படி அருமை குழந்தைகளை அழைத்து வாருங்கள்.
இதோ அழைத்துட்டு வருகிறேன். தெலுங்காயி, தெலுங்காயி, பெட்டிக்கார மாமா என்ன வா வான்னு இருக்கிற? ஆடோடிக்கார மச்சான், என்ன வா வான்னு இருக்கிற? மிருதங்கக்கார தாத்தா, என்ன வா வான்னு பிச்சு புடிய பிச்சு ஆளை பாரு, ஆளை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிற? என்ன பண்ணிட்டு?
மந்திரியாரே, இந்த அருமை குழந்தைகளை அழைத்து வாருங்கள்.
மகாராஜா,
என்ன கோழியோட போய் விளையாடிட்டு இருக்கிறீங்க?
மகாராஜா, வந்தவர்கள் யார் என்று தெரியவில்லை. உள்ளே இருப்பது கோழியா குழந்தையா என்று கேட்டார்கள்.
சரி
அந்த ஹரிராமக்காரன் அழகாமலை மீது சத்தியமாக உள்ளே இருப்பது கோழி என்று பொய்யுரைத்தேன்.
சரி மந்திரியாரே,
அப்படி என்றால் கோழியாக போகட்டும், கோழியாக போகட்டும், கோழியாக போகட்டும் என்று சாபத்தை விட்டு சென்று விட்டார்கள்.
மந்திரியாரே, இது என்ன சோதனை? வந்தவர்கள் யார் என்று தெரியவில்லை. குழந்தைகளை வந்து கோழி என்று சொன்னதனாலே கோழியாக பவுடர் சாபம் கொடுத்து தெரிவிக்கிறீர்களே.
உண்மைதான்.
இறைவா, இது என்ன சோதனை? 40 வருடங்களாக புத்திரபகம் இல்லாமல் பரிதவித்து வந்த கோட்டை பெருமாள் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் 7 குழந்தைகளை கொடுத்துவிட்டு 7 கோழியாக ஆக்கிவிட்ட இறைவா, கோழியாக ஆக்கிவிட்டாயே. உன் மனம் கல்லாகி போயிட்டது இறைவா, கல்லாகி போயிட்டதா? என் செல்வக்குள்ள எங்கு சென்று தேடுவேன்? கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான்.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனி நரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அந்த நீதி தேவனில் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனி நரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன்,
உண்மையை சொல்பவன் அதிகாரி,
உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கல்லாய் போன மனிதர்களாலே, கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. இறைவா, நான் என்ன செய்வேன்? 7 குழந்தைகள் கோழியாக போனவர்கள் நான் ஏன் வாழ வேண்டும்? இனிமேல் யாருக்காக வாழ வேண்டும்? எதற்காக வாழ வேண்டும்? எங்காவது சென்று மாண்டு மடிந்து விடுகின்றேன்.
கோட்டை பெருமாளே, நீ எதற்காக சாக வேண்டும்? உனக்கு பிறந்த குழந்தைகள் எல்லாம் தெய்வ குழந்தையாக மாறிவிட்டது. உனக்கு ஒரு ஆண் வாரிசு தருகின்றேன்.
இறைவா, என்னுடைய வம்சத்தில் பிறந்த 7 குழந்தைகள் தெய்வ குழந்தைகள் 7 ஊரில் சென்று அருள்பளிக்க சென்றிருக்கிறார்கள். அந்த மகிஷாசன் என்ற தீய சக்தி அளிப்பதற்காக தெய்வமாக இருக்கின்றார்கள். எட்டாவதாக ஆண் குழந்தை வாசம் தருகிறேன் தெரிவிக்கிறீர்கள். தங்கள் சித்தம் என் பாக்கியம். நான் வருகின்றேன்.